அப்புறம் மங்கு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏதாச்சும் சாப்பிடலாமா வெரைட்டியா?
ம் ஆமாம், வெரைட்டியானா சியா, எனக்கு ஒரு மெனு ஒன்று தெரியும்.
ம் என்ன மெனு?
அந்த மெனு வந்து எப்படின்னா சியா, நம்ம தமிழ் பாரம்பரியம் ராகி களி.
ஆ களி.
ஆ, ராகி களி.
ஆமாப்பா, களி நான் திங்கணும்னு ரொம்ப நாளாக எனக்கு கூட ஆசை.
ஆ,
சரி, அதுக்கு சைடிஷ்?
சைடிஷ் வந்து கேரளா ஸ்டைலு பீஃப் கறி.
ம் அல்லுமே அடி பொடி.
ஆ, பீஃப் பிடிச்சிடலாம் கண்டிப்பாக.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக.
வா, நம்ம போய் வாங்கிட்டு வரோம் எல்லாத்தையும்.
ஆ,
கிளம்பியாச்சு. நேராக போயிட்டு கடையில் கறி வாங்கிக்கிட்டு களிக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கணும் இன்னைக்கு. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போமே களி இன்னைக்கு எப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இவர் தான் சமையல் மாஸ்டரு. பண்ணுவோம். ரேட் அதிகமாக சொல்லுவான். ராகி மாவு, ராகி மாவு நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்கே இருக்குன்னு சொல்லு. இதுதான் ராகி மாவு இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது. ஓகேவா? ஒரு வழியாக சமையலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம வீரர்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும் டேஸ்ட்டு
மூணு வேளை எத்தனை எத்தனை ஜிபி வேணும்?
அதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே அதை சொல்லுவீங்க.
அப்படிங்கிறீங்களா?
ம்.
ஓகே.
இரநூத்தி ஒன்று தானே?
தக்காளியும் கட் பண்ணி இப்போ வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன கட் பண்ண போகிறோம்?
அடுத்தது புதினா கொத்தமல்லி.
புதினா, கொத்தமல்லி.
ம்.
இது பார்த்தீங்கன்னா தெரியும். வேற என்னென்ன காய் இருக்கு?
ஒரு காயெல்லாம் இல்லை. அடுத்தது க்ரீன் சில்லி, லெமனு,
ம் ம்
அவ்வளோதான்.
நைஸாக கட் பண்ணணுமா இல்லை இப்படி கட் பண்ணணுமா?
நைஸாக கட் பண்ணணும். அப்போ தான் அது மசிஞ்சு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும்.
ஆ, ஒரு வழியா இன்னைக்கு ராகி களி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இன்ன வரைக்கும் சாப்பிட்டதில்ல.
இன்ன வரைக்கும் சாப்பிட்டது இல்லை இன்னும்.
இந்த படம் ஒன்று பார்த்துருக்கியா? மாயின்னு ஒரு படம், சரத்குமார் கூட. அதில் அதில் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டதே இல்லை அதை. இப்போ அது இன்னைக்கு தான் சாப்பிட போகிறேன். பார்க்குறேன் உன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. மொதல் டேஸ்ட்டு கேவலம் பண்ணிடாத, நல்லா பண்ணு. என்ன ரொம்ப அதிகமாக விரவு தூக்கிட்டு வர போல,
முள்ளு உடைக்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னை மட்டும் வேற உடைக்க சொல்லிட்டு
நிறைய வரவு தான் இதெல்லாம். வை வை கீழே வை. சின்ன குச்சாச்சு.
தீயை மூட்டைக்கு போறோம்.
டீ மூட்டை போறீங்களா?
அடுக்கலாம், எரியணும்ல.
தெரியும்டா, இருடா.
இன்ஜினியர், கிராமத்து இன்ஜினியர்.
தீப்பிடி
தீப்பெட்டியோ
ஏய், என்ன இந்த குச்சில இது இருக்கு?
பேசாம தண்டாடா. ஐயோ, அஞ்சு தரத்துக்கு ஒரு அளவே இல்லடா அவனுக்கு. வேண்டிங்கப்பா எல்லாம் முருகனை நல்லபடியா வரன்ட்டு.
முத முகூர்த்தமே நல்லா முகூர்த்தமா நடக்குது.
காத்தெல்லாம் பலமா அடிக்குது, எரிய மாட்டேது.
தெரிய மாட்டேங்குதா இல்லை எரிய தெரியலையா ஐயா? வரணுங்கிறதுக்காக பத்திச்சா?
கரெக்டாக இருக்காங்க. எரிஞ்சு கத்திச்சு.
ஒரு வரியா பத்த வச்சாச்சு. என்னது இன்ஸ்டாகிராம் அவனும் பேம்பர்ஸ் ஆகணுமாமே.
இன்ஸ்டாகிராம்ல நானும் ஒரு பேம்பஸ் ஆகணும்.
ஃபஸ்ட்டு கறியை வந்து பாயில் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு நம்ம பாயில் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அடுத்தது ப்ராசஸ் வந்து தாளிப்பு தான். மஞ்சத்தூள் போட்டால் தான் வந்து பச்சை வாசம் எதுவுமே அடிக்காது, நமக்கு வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும்.
தேவையான அளவுக்கு உப்பு.
கறி கொஞ்சம் நல்லா பாயில் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த வாட்டர் நம்ம வந்து ஸ்டாக் வாட்டராக நம்ம வந்து மசாலா யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கறி நல்லா சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ம் எப்படி அந்த கறியோட டேஸ்ட் எல்லாம் தண்ணியில சேர்ந்துருக்குமா?
ஆ, பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இது நல்லா செய்ய மாட்டாங்க.
குக் ஆயிடுச்சா?
நல்லா குக் ஆகிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து இதில் ஒரு அடுத்து பாயில் நம்ம தாளிப்பில் பாயில் பண்ணும்போது அதில் கரெக்டாக நமக்கு வந்து அந்த பாயில் கரெக்டாக கிடச்சிரும்.
ம்.
ஸ்பாஞ்சு டைப் நமக்கு வந்துடும். அதில் இப்போதைக்கு போதும்.
சொல்லு. டேஸ்ட் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அது கருவேப்பிலை கொடுத்துருவோம். போதும், அந்த போயிட்டு நல்லா வாசம் அடிக்கும் பாரு.
அடுத்தாலே போடுறா. ஐயோ.
ஓகே, இப்போ ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்ல மணமாக கிடச்சிருச்சு இப்போ நமக்கு. இப்போ இதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். என்ன பண்ண போறோம்னா வச்சுக்கோங்க, ரைஸ் வச்சு நம்ம செய்ய போகிறோம் ராகி களி. ஆனால் அது வந்து யாருமே பார்த்துக்க மாட்டீங்க. ஆனால் இது புதுசாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஊர் ஸ்டைல் செய்கிற மாதிரி இல்லை. ஆனால் ராகி களி செய்ய போகிறோம். ஆனால் வந்து ரைஸ் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அப்புறம் நீங்கள் வந்து ரைஸ் இவங்க குக் பண்ணல அப்படின்னு கேட்க முடியாது கேட்பீங்க. ஆனால் வந்து ரைஸ் ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்து வந்துச்சு. ரைஸ் ரைஸ் வந்து இது ஃபுல்லுக்கும் கொட்ட போகிறது கிடையாது. ரைஸ் கம்மியாக தான் போடணும். இதில் ராகி களிக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக பாயில் ஆகணும். ஃபுல்லாக நல்லா பாயில் ஆகி நல்லா ரைஸ் நல்லா நல்லா குக் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து ராகி களி அடுத்து ஆட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். என்னடா அது ரைஸ் வேக வச்சது ஒன்று திரும்ப திரும்ப வேக வைக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் என்ன என்னன்னு தெரியும். இதில் பாதி தான் நம்ம ஆட் பண்ணிருக்கோம், பாதி இந்த ரைஸை செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த ரைஸ் தனியாக வீட்டில் குக் பண்ணுது. லேட்டாக வந்துட்டு நம்ம இதை குக் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா பாயில் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன் ஓரளவு. இந்த டயத்தை தான் நம்ம வந்து உப்பு ஆர்டர் உப்பு ஆட் பண்ணணும். இப்போ இன்னொரு வாட்டி ஒரு வாட்டி மூடி போட்டுட்டோம்னா வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா வாட்டர் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இந்த டய இந்த இந்த பதத்தில் செஞ்சால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் ராகி. இதனால் இந்த டயத்தில் என்ன சொன்னோம், அப்படியே நம்ம வந்து கேப் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும்.
ம் நல்லா கட்டி பிடிச்சிரும்.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து கரெக்டான பதத்துக்கு வராது. இப்போ பார்த்துங்க, ராகி போட்டோன்னா எவ்வளோ வாட்டர் இருந்துச்சு, ராகி போட்டோன்னா எப்படி ட்ரையாக
கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. பழைய படத்தில் பார்த்தது இந்த ராகி மாவெல்லாம், அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம்.
பதத்துக்கு வந்துருச்சு. இது இறக்கி வச்சிட வேண்டியதான்.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
அருமையாக இருக்குது ராகி களியும் பீஃப் கறியும். கேரளா மெத்தடில் அருமையாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டு. கறி நல்லா பாயில் ஆயிருக்கு. இந்த மெயின் காரணம் என்ன, மசாலா நல்லா ஃபுல்லாக இறங்கிருக்கு கறியில். மசாலா கொஞ்சோண்டு ராகி களி அப்படியே புட்டு இப்படி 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 வச்சு அப்படியே பொறுமையாக தொண்டைக்குழியில் இறங்காப்புல பொறுமையாக சாப்பிடணும்.
இப்படி தான் சாப்பிடணும். இந்த பாருங்க, இதை எடுத்து சேர்த்து பிக் பண்ணி அப்படியே ம் வேற லெவல் அடிப்பொலி.
இந்த மிளகா அதுக்கும்.
இதோட சேர்த்து நம்ம இந்த வந்து கறியோட சேர்த்து சாப்பிடணும் இது காய்கறி. அதுக்கு தான் இந்த ட்ரையாக கரெக்டாக செஞ்சிருக்கும் கரெக்டாக பதத்தில். இந்த சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.